கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான 3 நாட்கள்னு சொல்லுவோம். 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க 2 பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய 2 முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி 12ஆம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். 31ஆம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான 4 கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். 4 கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரியன் பக்கம் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக ஃபாரின் போவீங்க. ஃபாரினில் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு ஃபாரினில் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். லாபஸ்தானத்தில் கேது உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக நண்பர்கள் மூலியமாக லாபங்கள், வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயங்கள். ஏழாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது, செட்டில்மெண்ட்டுக்கு வர்றது, நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படுறது நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. லக்னத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கனா உடம்பு பாதிப்புகள் முழுக்க முழுக்க கட்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் ராகு கனெக்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்வீட்டை கம்மி பண்ணிக்கிறது, ஐஸ்கிரீம் கம்மி பண்ணிக்கிறது, அதே மாதிரி சில்டான விஷயங்களை கம்மி பண்ணிக்கிறது, மழையில் நனையிறது, இதெல்லாம் சின்ன புள்ளத்தனமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சுக்கிரன் ராகு என்ன பண்ணுவார்னா தொடர்ந்து இன்ஃபெக்ஷனை கொடுப்பார். அது ஒரு திரிகோணத்தில் லக்னம் 5 9 கூடிய பாவகங்களில் செவ்வாய் தொடர்பு வருவதனால ஹெல்த்தில் கோல்டு, இன்ஃபெக்ஷன்ஸு, ரேஷஸ் இதெல்லாம் கொடுப்பார். ஆனால் நிறையா பேருக்கு கடல் கடந்த பிரயாணத்தை அடுத்த ஒரு மாதத்தில் கொடுப்பாருங்கிறதுல டவுட்டே கிடையாது. 4ஆம் இடத்துல சனி வக்கரமாக உட்கார்ந்துருக்கு. அதனால் வீடு, மனை, வாகனங்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். தாயாருடைய ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகும். மற்றபடி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. என்ன கொஞ்சம் கொடூரமான கோவம்லாம் வரும். விருச்சிகத்துக்கு கோவம் வரலைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால் இந்த ஒரு மாதம் முழுக்க முழுக்க கோவத்தை தவிர்த்தால் ஜெயிப்பது Viruchigam. சந்தோஷம் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.